என் பையன் மருந்து குடிச்சிட்டாப்பா.
என்னம்மா இருமலாமா பையனுக்கு?
அப்பா, வயலுக்கு வச்சிருந்த பூச்சி மருந்து குடிச்சிட்டாயா? பூச்சி மருந்து குடிச்சிட்டாயா?
சரி வீடு, வேற மருந்து வாங்கிக்கலாம்.
என் ராசா, உன்னை மாறு மேலேயும் தோள் மேலேயும் போட்டு போட்டு வளர்த்தது.
ஏமா மத்தவங்க நான் பேங்க்ல போட்டா வளர்க்குறாங்க.
இப்ப என்ன பண்றது?
எல்லாரும் சாப்பிட்டு சாப்பிட்டு தான் ஆடணும். வாங்க, உனக்கு தான் தெரியுமே. டாட்டாண்டாரான் டாட்டாண்டாரான் டான்.
மேல கை வச்ச காலி அந்திருண்டா பொண்ணோட தாலி.
ஆ, எல்லாரும் சந்தோஷமா இருக்கிறீங்க போல.
வாங்க வாங்க, மாப்பிள்ளை பழிச்சிட்டாரு.
அப்ப நான் யாரு?
சாரி மாப்பிள்ள, என்ன சொல்றதுன்னே தெரியல.
சக்கரை கம்மியா ஒரு டீ சொல்லு மாமா.
சுரேஷ், உன் முகத்தை நிமிந்து பார்க்க கூட கூச்சமா இருக்கு.
ஆ, நான் வேணா குனிஞ்சு காட்டவா மாமா?
அர்ஜுனர் வில்லு ஹரிச்சந்திர சொல்லு இவனோட தில்லு பொய்க்காது.
தம்பி, உங்க சூழ்நிலை புரியுது.
ம்.
யாருக்குமே இப்படி வரக்கூடாது.
எது இந்த மாதிரி வழுக்கையா?
உங்க கல்யாணத்தை நான் முன்னால நின்னு நடத்தி வைக்கிறேன்.
எதுக்கு பின்னாடி இருக்கலாம் மறைக்கிறதுக்கா?
இந்த முத ராத்திரிக்கு சம்பந்தமான விஷயம் எப்பயா வரும்?
வரும், இருங்க.
வாங்கணும். நாயா நான் தண்டியா இருக்கிறா?
உருவமா முக்கியம் தானே முக்கியம். போன் பண்ணணும், போனை கொஞ்சம் தரீங்களா?
என்ன தவிர வேற எதை வேணாலும் எடுத்துட்டு போயா. ஏய்.
Hello, police station.
You are under arrest.
எங்க போற?
முதுகு மட்டும் தான் தெரியுது.
அதுக்காக ஸ்கிரீனுக்கு பின்பக்கம் போய் பார்க்க போறியா?
ஆமா.
அல்ப அங்கிட்டு போய் பார்த்தாலும் இங்கிட்டு தான் தெரியும். என்னை அரெஸ்ட் பண்ண போறியா?
இப்பேற்பட்ட நல்ல சந்தர்ப்பத்தை வழங்கின உங்களுக்கு காலம் முழுக்க நான் நன்றி உள்ளவனா இருக்கணும்னு ஆசைப்படுறேன். வெளியில ஒருத்தர் இருக்கானே.
யாரு அந்த நார கொக்கா?
ஆமா, எனக்கு போன் பண்ணி உங்களை அரெஸ்ட் பண்ண சொன்னதே அவன் தான்.
எங்க முதலாளி அரெஸ்ட் பண்ணிடாதீங்க.
என்ன
விசுவாசம் முதலாளி, விசுவாசம். பத்து வருஷமா உங்க வீட்டு உப்பத்தின் இருக்கல.
சோறு போறது முன்னாடி ஏன்டா உப்பளி தின்ன? இன்ஸ்பெக்டர், படத்துல சென்டிமெண்ட் ஆக்ஷனும் மிஸ்ஸிங் இல்ல?
ஆமா.
சென்டிமெண்ட் அவன் காமிச்சிட்டான், ஆக்ஷன் நீங்க காமிச்சிருங்க. நல்ல பிட்டா பார்த்து நான் உங்களுக்கு காட்டுறேன்.
ஓகே.
ஆ வணக்கம் மாமா.
பிரயாணம் எல்லாம் சௌரியமா இருந்ததா?
ஆ வந்த டிராக்டர் பின்னாடி தான் இருக்கேன். ஒரு ரவுண்டு போய் பாருங்க தெரியும் மாமா.
ஏன்?
நடு முதுகு தண்டே நகண்டு போச்சு.
எனக்கு ஒண்ணுமே பண்ணலையடா.
அங்க போட்டுட்டு நீட்டிக்கிட்டவன் இங்க வந்து தான் நட்டுக்கிட்டான்.
ராசு, உனக்கு இன்னும் குசும்பு போல.
போன வருஷமே நீ போவன்னு பார்த்தா நீ இன்னும் போகலையா? இந்தா பாக்கரிசி. சரி
வாங்க மாமா, என்னோட ராச மாமா.
யார் இந்த நேபாளி?
சக்தி, என்னோட பாய் ஃப்ரெண்ட்.
முஸ்லீம் பையனா?
எப்ப பார்த்தாலும் கறிக்கடை கோழி ஆடு திங்கிறது ஏரியா. அஞ்சலி, நானும் பூ விக்கிற போனமா கூட தான் ஃப்ரெண்டு. அதுக்காக கூட வச்சுட்டு சுத்திட்டு இருக்கேன். இந்த பார், ஃப்ரெண்டா இருந்தாலும் கேம்ஸா இருந்தாலும் இந்த மாம்ஸ் கூட தான். போ போய் மோட்டை சந்தனம் தடவு. போ போ. ஆ பிரதர், உங்களை பார்த்தா மாட்டு ஊசி போடுற டாக்டர் மாதிரியே இருக்கிறீங்க. என் வாழ்க்கையில என்ன ஊசி போடணும்னு நினைச்சீங்கன்னு வச்சுங்க.
தூக்கட்டுமா?
கேட்டீங்களா?
தூக்கிடட்டுமா?
அதான் போயிட்டானே பெரியப்பா.
சைடிஸ்க்கு என்னப்பா பண்ணுவா?
என் ஆளை அவன் தள்ளிட்டு போயிடுவான்னு சொல்லி நான் எரிச்சல்ல பேசிட்டு இருந்தா எச்சக்கல மாதிரி ஆப்பிள் கலரியா.
ஐயா
டபாய். வீட்டுல மீச வச்ச ஆம்பளை இருபத்தி ஏழு பேர் இருக்கும். ஆனா இது வரைக்கும் நீ ஆம்பளை கூட விளையாடியோ பேசியோ நான் பார்த்ததே இல்ல. எப்ப பார்த்தாலும் பொம்பளை கூட விளையாட பொம்பளை கூட பேசுற. இன்னைக்கு ஆள் இல்லைன்னா என் மச்சின்ச்சியா? ஏன் காக்கா மீச நீ கூட சேர்ந்துட்டியா?
ஆள் பத்தல கூப்பிட்டாங்கப்பா.
சுபாஷ் சந்திர போஸ் சண்டைக்கு ஆள் பத்தலன்னு கூப்பிட்டாரே, அப்ப நீ போனியா?
ஏன் சாகுறதுக்கா?
பொம்பளை பிள்ளை கூப்பிட்ட உடனே வரிஞ்சுக்கிட்டு வந்து உட்காந்துட்டு இருக்கான் பாரு. பெரிய மனுஷனா நீ, பீக்காரி பையல. எந்திரிச்சு போயா.
சாப்பாடு ரெடியாடா?
ஆ ரெடி ரெடி. பன்னீர் ஆக்கி வச்சிருக்காங்களா? தின்ட்டு பன்றி காய்ச்சல் வரட்டும் போ.
மாமா, கட்டடிக்கும் போது டிஸ்டர்ப் பண்ணாதீங்க.
ஆ நீ கட்டடியா உன்னை சைட் அடிட்டோம். அப்படியே வாயில குத்தனா. போ போ, எந்திரிச்சு போங்க. எப்ப பார்த்தாலும்.
தம்பி ராசு, நாலு ரைஸ் மில்லு ரெண்டு பஞ்சு மில்லு வச்சிருக்கேன். நம்ம அஞ்சலியை கட்டி கொடுத்தா கண்கலங்காம கஞ்சி ஊத்துவேன்.
ஏக்கா கஞ்சி ஊத்துனா ஜெயிலரா?
கல்யாணம் கட்டிக்க போறவ அஞ்சலி, அவகிட்டயே ஒரு வார்த்தை கேட்டுக்குங்க.
கிழவி, உன் மருமக அந்த சொம்பு வாய் சும்மா இருக்க சொல்லு, இல்ல உன் சங்க அறுத்துருவேன்.
ராசு, வெள்ளிக்கிழமை அதுமா வீட்டை விட்டு ஓடி போயிட்டலடா.
அப்போ சனிக்கிழமை வீட்டு விட்டு ஓடி போனா பரவாயில்லையா? என் கூட அக்கா வந்து பிறந்த தொலைஞ்ச உள்ள போ. பாத்தியா, அடுத்து வரிசையா ஓடி போறது இப்போ உட்காந்து ஒத்தி பாத்துங்க. உள்ள போங்க, உள்ள போங்க, போங்க.
வண்டியில இருக்க வரசா பண்ண புடிச்சலாம்.
வாகனம் ஓடி போனது வயசான கிழடு கட்டிங்கல, வயசு பிள்ளைங்க. நீ ஓட்டுற வேகத்துல போனா அவன் வளகாப்பு முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் புடிக்க முடியும். ஊரா நான் போறேன்.
உங்களுக்கு அந்த புள்ளைக்கு கல்யாணம் நிச்சயம் ஆனதுனால தானே அந்த புள்ள வீட்டை விட்டு ஓடி போச்சு. ஆகாம இருந்திருந்தா அந்த புள்ள வீட்டுக்குள்ள நிம்மதியா தூங்கி இருக்கும். சரியா? முதலாளி பதில காணோம்.
இந்த வந்து பாரு.
ஐயோ.